Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
To RPR Cars Sellur Madurai. இன்றைக்கி டேட் வந்து 19/5/2025. ஆமாம், இன்றைக்கி டேட்டில் வந்து நம்மகிட்ட ஒரு 15 வண்டி இருக்குது. இதை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதில் வீடியோவில் போட்டிருந்த வண்டி கொஞ்சம் ஸ்டாக்லாம் போயிருச்சு. இப்போ புது ஸ்டாக்கும் கொஞ்சம் நிறையா வந்திருக்கு. இந்த காரெலாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து ரெனால்டு குவிட்டு RXT type. இது ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2018 single owner, power steering, power window, AC, central lock, remote lock எல்லாமே வந்துடும். இது ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு. ஒரு கலருமே நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்கும், நல்லா நீட்னஸாக இருக்கும். டிங்கரிங் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு 6-7 வருஷம் வண்டி தான். 2018 ஒரே ஓனர் வண்டி. சிவாசி நம்பர், சென்னை நம்பர் அதெல்லாம் கிடையாது. TN 95 Sivakasi registration, single ஓனரில் இருக்குது. வாங்க இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு 4 டயருமே நல்லாயிருக்கும். பாடி அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். MRF tyre தான் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியருமே நல்லா சுத்தமாக இருக்கும். வண்டியில் மியூசிக் சிஸ்டம் வண்டியோடு வந்தது, இன்பில்டு. பேக் சைடு வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நல்லா குட் கண்டிஷன் வண்டி. 2018 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 2,90,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து செவர்லெட் ஸ்பார்க்கு. இது 2011 மாடலு வண்டி. 2026 டிசம்பர் வரை இருக்குது. அதாவது 1.75 வருஷம் இன்னும் FC இருக்குது. வண்டிக்கு insurance current. 2011 model, second owner கண்டிஷனில் இருக்குது. சென்னை நம்பர் அந்த நம்பர்லாம் கிடையாது. மதுரை வண்டி, ரெண்டே ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 1,15,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். ஒரு 1.10, 1.5 கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்து தரேன். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. 4 டயருமே நல்லாயிருக்கும். வண்டியோட இன்டீரியருமே ஒரு நல்லா நீட்னஸாக இருக்கும். வண்டி செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இது 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். வண்டி டாப் மாடல் தான்.
செவர்லெட் ஸ்பார்க்கு 2011 மாடலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து 2026 டிசம்பர் வரையும் இருக்குது. இன்னும் 1.75 வருஷம், 2 வருஷம் கணக்குக்கு இன்னும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன்லாம் இருக்குது. மதுரை வண்டி, top model, power window, power steering, AC எல்லாமே எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டி தாராளம் எடுக்கலாம். மதுரை வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு மைலேஜும் நல்லா கிடைக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு. இது ஒரு 2005 மாடலு. 5 வீலுமே அலாய் வீல் வந்துடும். 4 டயருமே புது டயரு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை 1,20,000 ரூபா கேட்குறோம். வண்டி 2028 வரையும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. வண்டி செகண்ட் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம RPR Cars அந்த வண்டி கேட்குற விலை வந்து 1,20,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்கள், முன்ன பின்ன கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். மாருதி சுசுகி வேகனாரு, 4 டயருமே புது டயரு, 5 வீலுமே அலாய் வீலோடு இருக்குது. 2005 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியருமே நல்லாயிருக்கும். ஒரு ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,20,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம ஒரு வேகனார் பார்த்தோம். இப்போ நம்மகிட்ட இன்னொரு வேகனார் இருக்குது. இதுவும் 2005 மாடலு வண்டி, 2027 வரையும் எஃப்சி இருக்குது. வண்டி சில்வர் மெட்டாலிக் கலரு. இந்த வண்டியும் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,20,000 ரூபா கேட்குறோம். நம்மளோட ரெண்டு வேகனார் இருக்குது. வந்து பாருங்கள், எந்த வேகனார் பிடிக்குதோ ரேட் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இந்த வேகனாருக்கு 2005 மாடலு. இந்த வேகனாருக்கு 2027 வரையும் எஃப்சி இருக்குது. அந்த வேகனாருக்கு 2028 வரையும் இருக்குது. இந்த வண்டியும் அந்த வண்டியும் சரி, அந்த வண்டியும் 1,20,000 ரூபா தான். இந்த வண்டியும் 1,20,000 ரூபா தான். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டாடா நானோ. நிறைய பேர் வந்து நானோ கேட்டுட்டு இருந்தீங்க. நானோ நம்மகிட்ட ஒன்று வந்திருக்கு. 2012 மாடலு, ஒரு பைக் ரேட்டில் தரேன். வண்டியில் வந்து ஏசி வந்துடும். வண்டி இன்டீரியர் நல்லாயிருக்கும், எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கும். டாடா நானோ 2012 மாடலு, ஒரு பைக் ப்ரைஸுக்கு தரேன். ஒரு ஓட்டி பழகிறதுக்கும் சரி, ஒரு வீட்டு ஃபேமிலி யூஸுக்கும் சரி, ஒரு சந்து பொந்து எந்த இதுக்குள்ளேயும் நம்ம நல்லா நீட்டாக ஓட்டிக்கலாம் அந்த வண்டியை. ஒரு ஓட்டி பழகிறதுக்கும் நல்லா குட் கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து வெறும் 55,000 ரூபா தான் கேட்குறேன். வெறும் 55 ரூபா தான். ஒரு பைக் ரேட்டுக்கு தரேன். பிடிச்சிச்சின்னா வந்து பாருங்கள். இதான் விலைன்னு இல்லை, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். டாடா நானோ இது லேட்டஸ்ட் டைப் தான். 2012 மாடலு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்னும் 3 வருஷத்துக்கிட்டே இருக்குது. 2012னா உங்களுக்கு இந்த 27ல் தான் வரும். இப்போ 25 தான் நடக்குது. வண்டி இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டாக இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. ஒரு டாடா நானோ 12 லேட்டஸ்ட் மாடலு, ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. பட் இதில் என்ன ஒன்றுனா 4 ஓனர் கண்டிஷன் தான் வண்டி. வண்டி வந்து 4 owner, but 2012 latest, FC current, insurance current. ஒரு பைக் ரேட்டுக்கு தரேன். வெறும் 55,000 ரூபா தான். வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஆம்னி. ஆம்னி நம்ம எப்பயுமே ஆம்னி நம்மகிட்ட வந்தால் டக்கு டக்குன்னு போயிடும். இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு 2 ஆம்னி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஆம்னி வந்து 2016 model, MPFI engine, second owner condition, T surrender அப்படிலாம் கிடையாது, பியூர் ஓன் போர்டு, 2016 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனு. இன்றைக்கி ஆம்னி மார்க்கெட்டே நல்லா போயிட்டுருக்கு. இது 2016, 2 ஓனர் கண்டிஷனு, இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி, நல்லா அப்பல்சரி எல்லாமே வண்டி போட்டிருக்கு. ரூஃப் ரேக்கர் இருக்குது, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பக்கா ஓன் போர்டு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 2,15,000 ரூபா தான் கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். 2016 மாடலு வண்டி, எஃப்சியுமே இருக்குது, இன்னும் ஒரு 7 வருஷத்துக்கு இருக்குது, இன்சூரன்ஸுமே கரண்ட்டு, பக்கா ஓன் போர்டு வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியரு, சீட்டு, அப்பல்சரு, ரூஃப் ரேக்கு எல்லாமே வண்டி நல்லாயிருக்கும். பக்கா ஓன் போர்டு வண்டி, தெளிவாக இருக்கும். சென்னை நம்பர்லாம் கிடையாது, லோக்கல் நம்பர் தான். 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி ஆம்னி மார்க்கெட்டை வந்து 2.5, 2.45, 2.40 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. நான் 2.15 தான் சொல்கிறேன், வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். 2016 மாடல். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டட்சன் கோ ப்ளஸ்ஸு, ஒரு 7 சீட்ரு வண்டி. ஒரு மைலேஜ்லேயும் சரி, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 7 பேர் ஒரு 7 சீட்ரு நல்லா உட்காந்து போய்க்கலாம். 2015 மாடலு, சிங்கிள் ஓனரு, மதுரை வண்டி, ஒரே ஓனரு. இதில் என்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வருது, பவர் விண்டோ வருது, ஏசி வருது, சென்ட்ரல் லாக் வந்துடுது. ஒரு நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. 15 லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி 7 சீட்ரு வந்து 5 ரூபா 4 ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. ஒரு லோ செக்மெண்ட்டில் மைலேஜ்லேயும் சரி, ஒரு வண்டிலையும் சரி, ஒரு 7 சீட்ரு வண்டி. இந்த வண்டி நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து வெறும் 2,75,000 ரூபா தான். இந்த விலைக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. 7 சீட்ரு வண்டி இன்றைக்கி நார்மல் ரெடிகோவே ஒரு 5 சீட்ரு இதே ஆப்ஷனில் நம்ம எடுக்க போனால் வந்து 2.75, 2.60 அந்த ரேஞ்ச் வந்துடும். இது 7 சீட்ரு சிங்கிள் ஓனர் வண்டி, 2015, மைலேஜும் சரி எல்லாமே நல்லா நல்லா சூப்பராக கொடுக்கும். 2015 சிங்கிள் ஓனர் வண்டி 2,75,000 ரூபானா கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், இதான் விலைன்ல கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது, டயர் பாயிண்ட்டு, பாடி எல்லாமே ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி அல்டோ, 2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, சில் ஏசியும் சரி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பாடி அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். 2012 மாடலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,85,000 ரூபா தான் கேட்குறேன். இன்றைக்கி நார்மல் அல்டோவே இன்றைக்கி 2 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையவே கிடையாது. 2011 2012 மாடலு 2 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையவே கிடையாது. இது ஒரு ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி சில்வர் மெட்டாலிக் கலரு, அதுவும் சென்னை நம்பரு இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி லோக்கல் நம்பர் தான். TN 70 registration, second owner கண்டிஷனில் இருக்குது. ஒரு நல்ல மைலேஜும் தர வண்டி. இதுக்கு முன்னாடி நம்ம அல்டோவும் போட்டிருந்தோம். அல்டோவும் வேகனாரும் அதிகபட்சம் நம்ம எப்போ போட்டாலும் போயிடும். இப்போ நம்மகிட்ட ஒரு அல்டோவும் வந்திருக்கு. 2012 செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,85,000 ரூபானா கொடுத்துடலாம். இதான் விலைன்ல வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன்.
இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. பாடி இன்டீரியரும் சரி, எக்ஸ்டீரியரும் சரி, டயர் பாயிண்ட்டும் சரி, ஏசியும் சரி, பாடியுமே தெளிவாக இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரு வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட எந்த வண்டினாலும் சரி நீங்கள் நேராக வந்து பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா இதான் விலைன்னு இல்லை, ஏன்னா நம்ம எதுவுமே நம்ம சொன்ன விலைக்கு வாங்க போகிறதில்ல. வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்து தரேன். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட் டிசைரு. இன்றைக்கி நம்மகிட்ட ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு 2 வண்டி வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு இந்த வண்டியை பார்ப்போம். 2015 மாடலு. இது ஒரு LDI option, power steering, AC, central lock மட்டும் வரும். இது 2015 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 3,65,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு கம்மி பண்ணி பேசிக்கலாம். மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, இது டாப் அண்ட் மாடலு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2012, ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 1,85,000 ரூபா கேட்குறோம். அதாவது இந்த ஒரு 2 ரூபா பட்ஜெட்டில் பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வண்டி ஒரு 3-4 வண்டி கிட்டே இருக்குது, ஒரு 5-6 வண்டி கிட்டே இருக்குது. இந்த 2 ரூபா பட்ஜெட்டில் பார்க்குறவங்க நீங்கள் தாராளம் வந்து பார்க்கலாம். டட்சன் கோ ப்ளஸ் 7 சீட்டர் இருக்குது, அல்டோ இருக்குது, குவிட் இருக்குது, அது மாதிரி ஜென் எஸ்டிலோ இருக்குது, வேகனார் இருக்குது. நீங்கள் இந்த ஒரு 2 ரூபா பட்ஜெட்டில் பார்க்குறவங்க வந்து பாருங்கள். ஒரு 5-6 வண்டியில் உங்களுக்கு பிடிச்ச வண்டியை பார்த்து பேசி எடுத்துக்கலாம். 12 மாடலு, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து power steering, power window, AC, tyre point, அது மாதிரி சில்வர் மெட்டாலிக் கலரு. வண்டி எக்ஸ்டீரியரும் சரி இன்டீரியரும் சரி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 1,85,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். ஒரு 1.80, ஒரு 1.75க்கு பண்ணி தரேன். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்து தரேன். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஆல்ரெடி 2 வேகனார் பார்த்துட்டோம். இது ஒரு latest 2012 model WagonR Dio, petrol plus LPG endorsement வண்டியோடு வந்தது. LPG petrol plus case ரெண்டுமே இருக்குது, என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இது 2012 மாடலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு வேகனார் லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி தாராளம் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பாடியுமே கொஞ்சம் அகலமாக இருக்கும், கொஞ்சம் சூப்பராக இருக்கும் வண்டி பார்க்குறதுக்கே. 2012 model, power steering, power window, AC, central lock plus petrol plus gas endorsement எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியில் நம்ம RPR Cars கேட்குற விலை வந்து 2,45,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இந்த வண்டிக்கு வந்து ஐடி வேல்யூவே வந்து 1,50,000 ரூபா இருக்குது. 1.5 லட்ச ரூபா ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க, தேர்ட் பார்ட்டியெல்லாம் போடலை. 2012 மாடலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் நம்பர் தான், சென்னை நம்பர்லாம் கிடையாது. 2 ஓனர் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து 2,40,000 ரூபா.
இதான் விலைன்னு வந்து பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா ஒரு 2.40, 2.35 கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஆம்னி. இது நம்ம ஆல்ரெடி ஒரு ஆம்னி பார்த்தோம் 16. இதுக்கு முன்னாடி நம்ம ஆம்னி நிறையா போட்டிருந்தோம். ஆம்னி எப்போ அப்டேட் போட்டாலுமே நம்ம டக்கு டக்குன்னு ஆம்னி போயிடும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம், இப்போ ஒரு ஆம்னி பார்க்குறோம். 2007 model, pure own board, T surrender அதெல்லாம் கிடையாது, பக்கா ஓன் போர்டு, மதுரை வண்டி, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டி சீட் கவர் இருக்குது, வண்டி அப்பல்சர் இருக்குது. மதுரை வண்டி, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2027 வரையும் இருக்குது. பக்கா ஓன் போர்டு, டி சரண்டரு இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது, பியூர் ஓன் போர்டு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,15,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். பெட்ரோல் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஸ்விஃப்ட் டிசைரு. ஆல்ரெடி ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தோம் ஒயிட்டு. இது அது 2015, இது 2013 மாடலு, மதுரை வண்டி, TN 58 AE 3758, 2013 Swift Dzire, VDI option, power steering, power window, AC, central lock, remote lock வந்துடும். இது 2013 Swift Dzire VDI, single owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 3,50,000 ரூபா கேட்குறோம். நான் வெரி ஃபைனலாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இது மார்க்கெட் வந்து 3.75 ரூபா குறையாமல் போயிட்டுருக்கு. இது டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். 3,50,000 ரூபா கேட்குறேன். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் ஆப்ஷன் தாராளம். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா நீங்களே தாராளம் இந்த வண்டிக்கு வந்து 3.5 லட்ச ரூபா வரையும் ஃபைனான்ஸ் ஆப்ஷனே வாங்கலாம். குவிட்டுக்கும் சரி, அதுவும் 2018 வண்டி நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். 2013 Swift Dzire VDI single owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை 3,50,000 ரூபா கேட்குறேன். பிடிச்சிச்சுன்னா வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். ஹுண்டா இயானு 2013 model, Magna plus, power steering, power window, AC எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். இதில் வந்து எல்இடி டிவியும் போட்டிருக்காங்க. ஒரு கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல. இப்போ நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இந்த வண்டி கஸ்டமர் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் மழை அது இதனால கொஞ்சம் தூசி சீமாக இருக்குது. வண்டி நம்ம கொடுக்குறப்ப ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணியே கொடுத்துருவோம். 2013 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 2,20,000 ரூபா கேட்குறேன். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம RPR Cars-இல் வந்து ஒரு 15 வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். நம்ம RPR Cars-இல் வந்து நீங்கள் மார்க்கெட் வந்து தாராளம் விசாரிச்சுக்கலாம். நம்ம 2013 இயானு, ஸ்பார்க்கு, வேகனாரு, நானோ, குவிட்டு, ஸ்விஃப்ட் டிசைரு, 2 ஆம்னி போட்டிருந்தோம், 3 வேகனார் போட்டிருந்தோம், 2 டிசைர் போட்டிருந்தோம், ஜென் எஸ்டிலோ இருக்குது, அல்டோ இருக்குது, எல்லா வண்டியுமே நம்ம போட்டிருந்தோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பைக் ரேட்டில் ஒரு 55,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல குட் கண்டிஷன் வண்டி, 4 டயருமே ஒரு 80% இருக்கும். டாடா நானோ ஒன்று போட்டிருந்தோம். அது இந்த கார் வாங்கணும், இந்த ஒரு 40,000 50,000க்கு ஒரு 800 லோ பட்ஜெட் எடுக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு வண்டி கொடுத்துருந்தோம். அது நல்ல குட் கண்டிஷன் வண்டி. என்னடா வெறும் 55 ரூபா, வெறும் 55,000 ரூபாய்க்கு வண்டி தராங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். வண்டி இன்டீரியரு, எக்ஸ்டீரியரு, வண்டி இன்ஜினும் சரி நல்லா ஒரு குட் கண்டிஷனாக இருக்கும். 2012 மாடலு வண்டி ஏசியோடு வந்துடுது. ஒரு பைக் எடுக்கிற ரேட்டுக்கு வெறும் 55,000 ரூபா தான். இதான் விலைன்ல வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. அதாவது ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, மாட்டுத்தாவன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, எல்லாமே மிடில் தான் இருக்குது. ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது. நீங்கள் ரயில்வே ஜங்ஷன் வந்தாலும் சரி, மாட்டுத்தாவணி வந்தாலும் சரி, ஆரப்பாளையம் வந்தாலும் சரி, எல்லாமே மிடில் தான் இருக்குது. ஒரு 3 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்குது. ஆமாம், நீங்கள் வரப்போ வந்து எந்த வண்டிக்குனாலும் நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம வந்து வீடியோ அடிக்கடி போட்டுட்ருக்கோம். வீடியோ போட்டோன்னே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, நார்மலாக இருக்குன்னா டக்கு டக்குன்னு போயிடுது. நீங்கள் எந்த வண்டி எடுக்கிறதுனாலும் வந்து தாராளம் மெக்கானிக்கரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இன்ஜின் வந்து என்கிட்ட எல்லா வண்டியுமே உள்ளே வந்துட்டாவே நான் செக் பண்ணி தான் வச்சுருப்பேன். நல்ல வண்டி தான் கொடுப்பேன், நல்ல வண்டி தான் வாங்குவேன். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 15 வண்டி போட்டிருப்பேன். நீங்கள் வந்து பாருங்கள், எந்த வண்டி பிடிச்சாலும் நம்ம சொன்ன ரேட்டு தான் இல்லை, ரொம்ப கம்மி பண்ண முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்தானே. ஏன்னா இது என்னோடய ஃபோன் நம்பரு 9994993339. சில டைம் நான் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா நீ எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜே போட்டுருங்க. இந்த மாதிரி நான் வண்டி பார்த்துருந்தேன், வண்டி இருக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா நான் இருக்குது இல்லை அப்படின்னு மெசேஜ் போட்டுருவேன். இல்லாட்டி நான் நார்மலாக கால் பண்ணிட்டு நான் பேசிடுவேன். ஏன்னா சில நேரம் நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருப்போம், ஒரு ட்ரையலில் இருப்போம், இல்லை ஒரு கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருப்போம். அதனால ஒன்று ரெண்டு கால் நம்மளால் எடுக்க முடியாமல் இருக்கலாம். எடுத்துட்டேன்னா நான் சொல்லிடுவேன். இல்லை ஏன்னா வீடியோ போட்டோன்னே கொஞ்சம் நிறைய கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து டக்குன்னு பக்கத்தில் இருக்கவங்க வந்து அட்வான்ஸ் போட்டுருவாங்க, இல்லை எடுத்துருவாங்க. அது நீங்கள் வெளியூர்லேருந்து வரவங்க நீங்கள் தாராளம் வந்து கால் பண்ணிட்டு வாங்க. ஆம்னியும் போட்டிருக்கேன், 2 ஆம்னி போட்டிருக்கேன், நானோ போட்டிருக்கேன், வேகனார் போட்டிருக்கேன், எல்லாமே லோ பட்ஜெட்டு மிடிலும் கலந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு 15 வண்டி இருக்குது. பிடிச்சிச்சுன்னா எந்த வண்டி பிடிக்குதோ நான் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன்.